நம்ம Om Sai Real Estate viewers அனைவருக்கும் சாய் வணக்கம். நாங்கள் ஓம் Sai Ramesh பேசுறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா 2.5 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. இந்த 2.5 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி ஏரியாவில் வந்து லொக்கேட் ஆயிருக்குது. பின்னாடி பேக்ரவுண்டில் தெரியுது பார்த்தீங்களா, அளவான வயசு நாட்டு மரங்களோட அமைஞ்சிருக்கிற அருமையான 2.5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இந்த தோப்புக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா தனி போரு, ஃப்ரீ சர்வீஸ் எல்லாமே வந்து அடக்கமாக இருக்குது. நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்க்கல உங்களுக்கு தெரியும். லேண்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா 1.5 ஏக்கர், அதாவது 1 ஏக்கர் தனி பிட்டம் பக்கம் பக்கம் தான் இருக்குதுங்க. பட் 2 பிட்டாக இருக்குது. 2.5 ஏக்கர் வந்து ஒரே பிட்டாக கிடையாது, தனித்தனி பிட்டாக இருக்குது. 1.5 ஏக்கர் ஒரு பக்கமும் 1 ஏக்கர் ஒரு பக்கமும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து பார்க்கல உங்களுக்கு நம்ம காமிச்சிருவோம். உங்களுக்கு பார்த்து பிடிச்சிருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட்டுக்கு பேசி கொடுக்கலாம். 2 பிட்டாக இருக்கிற காரணத்தினால உங்களுக்கு ரேட்டு வந்து நார்மலாக இருக்கிற ப்ராப்பர்ட்டியை விட இதுக்கு வந்து ரேட்டை கம்மின்னு பேசி வாங்கி கொடுக்கலாமுங்க. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க.
உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி மெயின் ஹைவே ரோடு பேஸ்லேருந்து மிக அருகில் அமைஞ்சிருக்குது. பொள்ளாச்சியிலேருந்து அதிகபட்சமாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வர்றதுக்கு ஒரு 10 நிமிடம் கூட ஆகாதுங்க. அந்தளவுக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் பார்க்குறோம். சாயிலெல்லாம் நம்ம சொல்லணும் அப்படின்னா நல்ல ரெட் சாயில் உங்களுக்கு. இப்போதைக்கு உங்களுக்கு வெயில் அதிகமாகவே இருந்தாலும் இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. சாயிலும் நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக வந்து இந்த லேண்டை வந்து சூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கெல்லாம் ஏக்கர் 60, 65 அந்த ரேஞ்ச் போயிட்டுருக்குது. பட் இந்த லேண்டை பொறுத்தளவுக்கு நம்ம 60 ரேஞ்சு கூட முடிக்க போகிறதில்ல. 55 லட்ச ரூபாய்க்கும் கம்மியாக முடிக்கலாம். ஒரு ஏக்கர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 55 லட்ச ரூபாய்க்கும் கம்மியாக ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு முன்ன பின்ன வந்து நம்ம முடிக்கலாமுங்க. ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பர்ட்டி கிடச்சிருக்குது. எதனால் வந்து இப்போ இது லோ பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 ரூபாய்க்கு வந்து இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு காடுகளே கிடையாதுங்க. இது 2 பிட்டாக இருக்குது. மொத்தமாக 2 ஏக்கர் 50 சென்டும் சேர்த்து ஒரே பிட்டாக ஒரே எனக்காடாக இருந்தது அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஏக்கர் 60 ரூபாய்க்கு மேலே இல்லை 60 ரூபாய்க்கு 60 ரூபாய் கன்ஃபார்ம் 60 லட்ச ரூபாய்க்கு கம்மியாலாம் வாங்கவே முடியாதுங்க இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு. ஏன்னா பிஏபி வாய்க்கால் பக்கம் இருக்குது, பிஏபி பாசனம் இருக்குது. ஸோ எல்லாமே இருக்குது. வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்கிற ஏரியா, நல்ல நீட்டான ஏரியா, பொள்ளாச்சிக்கும் பக்கமாக இருக்குது. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்மளுக்கு குறைவான விலைக்கு கிடைக்கிற மெயின் ரீசனே வந்து பார்த்திங்கன்னா காடு ரெண்டாக பிரிஞ்சிருக்குது அப்படிங்கிறது தான். நம்ம காட்டுக்கும் இன்னொரு 2 பிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு இடையில வந்து இன்னும் 2-3 பிட்டு தான் இருக்குதுங்க. ரொம்ப தூரமெல்லாம் கிடையாது. இது ஒரு அது அரை கிலோமீட்டர் தள்ளியெல்லாம் கிடையாதுங்க. எனப்பங்கு தான். இப்போ அண்ணன் தம்பி வந்து அந்த காலத்தில் பிரிக்கிறப்ப வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ தான் வந்து ஒருத்தர் பிரிக்கிறாருன்னா ஒருத்தர் பிரிச்சுட்டு அடுத்தவங்க பிரிக்கிறாங்க. அன்னைக்கு அப்படி கிடையாது. இங்கே ஒரு பிட்டு, அடுத்த காட்டில் ஒரு 10 ஏக்கர் இருக்குது அப்படின்னா இங்கே 2 பிட்டு, அப்புறம் 2 ஏக்கர் தள்ளி ஒரு பிட்டு, அப்படி பிரித்து அந்த மாதிரி இருக்கங்காட்டி தான் இப்போ மதிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. இனிமேல் யாராவது வந்து அண்ணன் தம்பிகளுக்குள்ள பங்கு பிரிக்கிற மாதிரி இருந்தாலும் காடை வந்து ஒரே பிட்டாக பிரியுங்க, விட்டு விட்டெல்லாம் பிரிக்க வேணாம். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாங்கி ரீசேல் பண்ணுறவங்க கூட வாங்கிட்டு ஒரு போர் போட்டு நீங்கள் ரீசேல் பண்ணுற மாதிரி பர்பஸ்க்கு இந்த லேண்டு நல்லாயிருக்கும். ஏன்னா தனித்தனி பிட்டாக இருக்கங்காட்டி கம்மி ரேட்டுக்கு வந்து கொடுக்குறாங்க. நீங்கள் வாங்கி 1 ஏக்கர் தனியாகவும் 1 ஏக்கர் 50 சென்ட் தனியாகவும் நீங்கள் விற்றீங்கன்னா அது ஒரே பிட்டாக வந்துடுது. அப்படி வரும்பொழுது 1 ஏக்கர் தனி செட்டப்பாக இருக்கும் பொழுது ஏக்கர் 60 ரூபா மார்க்கெட் வந்துடுதுங்க. ஸோ அந்த மாதிரி கூட நம்ம பண்ணலாம். ரீசேல் பண்ணுறதுக்கு கூட நல்ல ஏற்ற வகையில் தான் இந்த லேண்ட் இருக்குதுங்க. வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்போ போரு, ஃப்ரீ சர்வீஸு, கிணறு, பிஏபி வாய்க்கால் பாசனம் எல்லாமே உங்களுக்கு வந்து அடக்கமாக வந்துடுதுங்க. ப்ராப்பர்ட்டி பற்றி மேக்ஸிமம் எல்லாமே சொல்லியாச்சு. மரங்கள் வந்து நீங்கள் வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாமே நம்ம காட்டுக்கு சேர்ந்தது தானுங்க.
மரத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 15 வயசு இருக்குங்க. நாட்டு மரங்கள் 15 வயசு நாட்டு மரங்களோட தான் அமைஞ்சிருக்குது. எதுலேயுமே வந்து மைனஸ் கிடையாதுங்க. ப்ராப்பர்ட்டி டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். லோ பட்ஜெட் லேண்டு 50 லட்ச ரூபாய்க்கு இந்த லேண்டை வந்து நாங்கள் பேசி முடிச்சு கொடுக்குறோம்.